திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திரு வேணுபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். பூதத்தின் படையினீர் பூங்கொன்றை தாரினீர், பூதத்தின் ஒலியோடும் உம்பர் வானவர் புகுந்து வேதத்தின் இசை பாடி விரை மலர்கள் சொரிந்தேத்தும் பாதத்தீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. சுடகாடு மேவி நீர் துன்னம் பெய் கோவணம் தோல் உடையாடையது கொண்டீர் உமையாளை ஒரு பாகம் அடையாளம் அது கொண்டீர் அம் கையினில் பரசேனும் படையாழ்வீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. கங்கை சேர் சடைமுடியீர் காலனை முன் செற்று உகந்தீர் திங்களோடில அரவம் திகழ் சென்னி வைத்துகந்தீர். மங்கை ஓர் கூருடையீர் மறையோர்கள் நிறைந்தேத்த பங்கையன் சேர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. நீர் கொண்ட சடைமுடி மேல் நீளமதியம் பாம்பினோடும் ஏர்கொண்ட கொன்றையினோடு எழில் மத்தம் இலங்கவே சீர்கொண்ட மாளிகை மேல் சேயிழையார் வாழ்த்துரைப்ப கார்கொண்ட வேணுபுரம் பதியாக கலந்தீரே.
ஆலை சேர் தன்கழனி அழகாக நரவுண்டு சோலை சேர் வண்டினங்கள் இசை பாட தூமொழியார். காலையே புகுந்திரைஞ்சி கைதொழமை மாதினொடும் பாலையாழ் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. மணிமல்கு மால்வரை மேல் மாதினோடு மகிழ்ந்திருந்தீர். துணி மல்கு கோவணத்தீர் சுடுகாட்டில் ஆட்டுகந்தீர். பனிமல்கு மறையோர்கள் பரிந்திரைஞ்ச வேணுபுரத்து அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. நீலம் சேர்மிடற்றி நீர் நீண்ட செஞ்சடையினீர் கோலம் சேர்விடையினீர் கொடுங்காலந்தனை சேற்றீர். ஆலம் சேர் கழனி அழகார் வேணுபுரம் அமரும் கோலம் சேர் கோயிலே கோயிலாக கொண்டீரே. இறை மண்டி சங்கேறும் கடல் சூழ் தென் இலங்கையர்கோன் விரை மண்டு முடி நெறிய விரல் வைத்தீர் வரை தன்னின். கரை மண்டி பேர் ஓதம் கலந்தேற்றும் கடல் கவினார் விரை மண்டு வேணுபுரமே அமர்ந்து மிக்கீரே. தீபூம்பு மறைவாணர்க்கு ஆதியாம் திசை முகன்மால் போய் ஊங்கி இழிந்தாரும் போற்ற அரிய திருவடியீர். பாய்வூங்கு மரகலங்கள் படுதிரையால் முத்துண்டு செய்வூங்கு வேணுபுரம் செழும்பதியா திகழ்ந்தீரே. நிலையார்ந்த உண்டியினர் நெடுங்குண்டர் சாக்கியர்கள் குலையானார் அறவுரையை போற்றாது உன் பொன்னடியே. நிலையாக பேணி நீ சரணென்றார் தமையென்றும் பிழையாக ஆட்கொண்டு வேணுபுரம் விரும்பினையே. விலையாக ஆட்கொண்டு வேணுபுரம் விரும்பினையே. திருச்சிற்றம்பலம்.